முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. கமையற்ற சீர்கேடர் எனும் வயலூர் திருப்புகழை இன்று பார்க்க இருக்கிறோம். வயலூரில் இருந்து பாடும் குருநாதர் திருவொற்றியூர் நாதர் அருண சிகா நீலகண்டபார மம பட்ச மாதேவர் அருமை சுவாமி என்று திருவொற்றியூர் இறைவனை போற்றுகிறார். பிரளயம் வேண்டாத பிரம்மதேவர் சிவபெருமானிடம் தன்னுடைய கோரிக்கையை வைக்க யாகம் செய்தார். அந்த யாகத்தின் பலனால் சிவபெருமான் தோன்றி பிரளயத்தினை நிகழ்த்தாமல் தன் சக்தியால் வெப்பம் உண்டாக்கி அந்த வெப்பத்தால் பிரளய நீரை ஒற்றி எடுத்தார். இதனால் இந்த தலம் பிரளயத்தின் ஒற்றச் செய்தல், விலகச் செய்தல் எனும் பொருளிலே திருவொற்றியூர் என்று அழைக்கப்படுகிறதாம். அந்த வெப்பக்கோள வடிவிலிருந்து ஒரு மகிழ மரத்தடியிலே சிவலிங்கம் சுயம்புவாக தோன்றியது. பிரளயத்திற்கு பின் தோன்றிய முதல் சுயம்பு சிவலிங்கம் ஆனதால் இத்தல இறைவன் ஆதிபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இறுதி வரியில் மேலான பரவத்துவே என்கிறார். இறைவன் ஏகநாதன் என்பதை குறிக்கும் அருவத்திருமேனி 4 சிவம், சக்தி, பிந்து, உருவத்திருமேனி 4 மகேசன், ருத்ரன், மால், அயன், அருவுருவ திருமேனி 1 சதாசிவம், இவைகளுக்கு மேம்பட்ட பரம்பொருளே என்று போற்றுகிறார். இந்த பாடலில் சரியை கிரியா யோக நியமத்தின் மாயாது சலனப்படா ஞானம் வந்து தாராய் என்ற கருத்தை தெரிவிக்கிறார். இந்த வேண்டுகோள் அருணகிரியாருக்கு பலித்தது என்பதை சுகஞான கடல் மூழ்க தந்து அடியேனுக்கு அருள்பாலிக்கும் சுரர்பாத குகனே என்று நகையால் எத்திகள் எனும் பாடலிலே பாடுகிறார். முருகாசரணம். குஹார்ப்பணமஸ்து.
கமையற்ற சீர்கேட வெகு தர்க்க கோலால களையுற்று மாயாது மந்திரவாத. கமையற்ற சீர்கேடர் வெகு தர்க்க கோலால களையுற்று மாயாது மந்திரவாத. கடை கெட்ட ஆபாதமுறு சித்திர கோமாள கருமத்தின் மாயாது கொண்டு போனோ. கடை கெட்ட ஆபாதமுறு சித்திர கோமாள கருமத்தின் மாயாது கொண்டு போனோ. சமயத்தராச்சார நியமத்தின் மாயாது சகலத்துளே நாளு நண்புளோசே. சமயத்தராச்சார நியமத்தின் மாயாது சகலத்துளே நாளு நண்புளோசே. சரியை கிரியா யோக நியமத்தின் மாயாது சலனப்படா ஞானம் வந்து தாராய். நியமத்தின் மாயாது சலனப்படா ஞானம் வந்து தாராய். அமரே சுராபான திதி புத்திரர லோகமது துக்கமேயாக மிஞ்சிடாமல். அமரே சுராபான திதி புத்திரர லோகமது துக்கமேயாக மிஞ்சிடாமல்.
அடமிட்ட வேல் வீர திருவொற்றியூநாத அருணச்சிகா நீலகண்டபார. அடமிட்ட வேல் வீர திருவொற்றியூநாத அருணச்சிகா நீலகண்டபார. மம பக்ஷ மாதேவ அருமை சுவாமி நிமல நிஷ்கள மாயை விந்துநாதம். மம பக்ஷ மாதேவர் அருமை சுவாமி நிமல நிஷ்கள மாயை விந்துநாதம். வரசக்தி மேலான பரவத்துவே மேலை வயலிக்குள் வாழ்தேவ தம்பிரானே. வரசக்தி மேலான பரவத்துவே மேலை வயலிக்குள் வாழ்தேவ தம்பிரானே. சரியை கிரியா யோக நியமத்தின் மாயாது சலனப்பட ஞானம் வந்து தாராய். வரசக்தி மேலான பரவத்துவே மேலை வயலிக்குள் வாழ்தேவ தம்பிரானே.
கமையற்ற சீர்கேடர் வெகு தர்க்க கோலாளர். பொறுமையில்லாத முழு வீணர்களும் எதற்கும் தர்க்கம் பேசும் படாடோப மனிதர்களால் கரை உற்று மாயாது நான் சோர்வு அடைந்து மடியாமலும் மந்திரவாத கடை கெட்ட மந்திரங்களிலே சித்தி பெற்று அதை நல்வழியிலே செலுத்தாது பணத்திற்கு இழி தொழில்களை செய்து ஆசை வைத்த பெண்ணை வசியம் செய்து முன் நிறுத்துவது. ஆபாதம் ஒரு சித்திர கோமாளர் இழிந்த நிலையிலே வாழும் விசித்திர புரஷ்டர்களின் கருமத்தில் மாயாது மாயாஜால வித்தைகளிலே மதிமயங்கி புத்தியை இழக்காமலும் கொண்டு பூணும் சமயத்தர் ஆச்சார நியமத்தின் மாயாது பல சமயத்தினர் மேற்கொண்டு ஒழுகும் விதிமுறைகளில் கட்டுப்பாட்டில் மாட்டிக்கொண்டு உண்மை அன்பினை இழந்து வீணாகாமலும் சகலத்து உளே நாளும் நண்பு ஒளோர் செய் உருவ வழிபாட்டை அன்புடன் தினம்தோறும் பின்பற்றும் சரியை கிரியா யோக நியமத்தின் மாயாது சரியை கிரியை யோக முறைகளையே மேற்கொண்டு மடியாமல் ஞானம் ஒன்றே கைவல்யத்தை தரும் என்று வேதவாக்கை பின்பற்றி அருணகிரியாரும் இந்த பாடலிலே மேற்கண்ட கருத்தை தெரிவிக்கிறார். சரியையாளர்க்கும் கிரியையாளர்க்கும் சகல யோகர்க்கும் எட்டரிதாய என்று மற்றொரு இடத்திலும் குறிப்பிடுகிறார். அப்படியானால் சாலோக சாமீப சாரூப பதமுத்திகளை தரும் சரியை கிரிய யோக வழிகள் வீண்தானா இந்த கேள்விக்கு கவிராஜ மண்டாரத்தையா தனது திருமலை முருகன் பிள்ளைத்தமிழிலே விடையிருக்கிறார். பூண்ட விரத சைவநெறி புகுந்து சரியை கிரியையோடும் புனித சிவயோகமும் புரிந்து பூத வீட்டை சுத்தி பண்ணி ஆண்ட குரவன் உனதருளால் அருள் முப்பொருளும் பிரித்தறிந்து அங்கு அத்விதத்தில் உருவடைந்து அடியார் என்கிறார். அதாவது சரியை கிரியை யோக படிகள் வழியாக மேல்படியாகிய ஞானத்தை அடைவதே லட்சியம். வீடு ஞானமும் வேண்டுவிரேல் விரதங்களாகால் வாடின் ஞானம் என்னாவது என்கின்றார் சம்பந்தர். காடே தரித்தென்ன காற்றை புசித்தென்ன பண்டை சுற்றி ஓடே எடுத்தென்ன உள்ளன்பிலார் என்று பட்டினத்தாரும் பாடுகிறார். சலன படா ஞானம் வந்து தாராய். ஜெகமாயையால் என்றைக்கும் மாறாத சிவஞானத்தை வரமாக தர வேண்டும். அமரில் சுராபான திதிபுத்திரர் ஆலோகம். கள் உண்ணும் அசுரர்களின் அறியாமை அது துக்கமே ஆக மிஞ்சிடாமல் போரில் உலகிற்கு மிகுந்த துன்பம் விளைவிக்க அந்த துன்பம் மேலும் பெருகாதபடி அடம் இட்ட வேல் வீரா, உறுதியுடன் வேலை செலுத்திய வீரனே, திருவொற்றியூர் நாதர், திருவொற்றியூரில் விளங்கும் படம்பகநாதர், அருண சிகா நீல கண்ட பவளம்போல் சிவந்த சடையுடையவர் செஞ்சடா அடவி என்கின்றார் ஒரு பாடலிலே. மிடரு கரியர் வாரம் மம பட்சமாதேவர், அடியேனிடம் பரிவு மிகுந்த மகாதேவருக்கு. இன்னொரு பாடலிலே கமழ் மா இதழ் சடையார் அடியேன் துயர் தீர்த்திட வெண்தழல் மா பொடி அருள்வோன் என்கின்றார் தமிழ் ஓதிய என்கின்ற பாடலிலே. அருமை சுவாமி, அருமையாக வாய்ந்த குரு சுவாமியே, நிமல நிஷ்கலா பரிசுத்தனே, உருவமில்லாத ஸ்வரூபத்தில் மாயை விந்து நாதம் வர சக்தி மேலான பரதத்துவே. மாயை விந்து நாதம் மேலான சக்தி எவைகளுக்கு அப்பாலான பரம்பொருளே, மேலே வயலுக்குள் வாழ்தேவர் தம்பிரானே, மேலே வயலூரில் வாழ்கின்ற விண்ணோர் பெருமாளே, மாயையில் என்றைக்கும் மாறாத சிவஞானத்தை வரமாக தர வேண்டும்.